கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா, MAY-21. பரிசுத்த வழி. அங்கே பெரும்பாதையான வழியும் இருக்கும். அது பரிசுத்த வழி எனப்படும். தீட்டுள்ளவன் அதிலே நடந்து வருவதில்லை. அந்த வழியில் நடக்கிறவர்கள் பேதையராயிருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை. அங்கே சிங்கம் இருப்பதில்லை, துஷ்ட மிருகம் அங்கே போவதுமில்லை. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். ஏசாயா 35:8-10 வரை. பரிசுத்த வழியின் ஆசீர்வாதத்தை குறித்து இங்கே அழகாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. அது பெரும்பாதையான வழி. அங்கே பெரும்பாதையான வழியும் இருக்கும். இந்த வழி நம்முடைய இருதயங்களில் இருக்கிறது. உன்னுடைய இருதயம் குறுகினதாயிருந்தால் பரலோகத்துக்கு செல்லும் வழியும் கூட உனக்கு இடுக்கமானதாயிருக்கும். பரிசுத்தமாக ஜீவித்தல் என்பது உனக்கு இடுக்கமானதாகவும் கஷ்டமானதாகவும் இருக்கும். அது மிகவும் சுத்தமான வழியாயிருக்கும். ஏனெனில் தீட்டுள்ளவன் அதிலே நடந்து வருவதில்லை. அது மிகவும் சுலபமான வழி. ஏனெனில் அந்த வழியில் நடக்கிறவர்கள் பேதையராயிருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை. பேதையர் இவ்வழியில் தவறுகள் இழைக்காதிருப்பார்கள் என்றால் அது மெய்யாகவே மிகவும் சுலபமான ஒரு வழியாகத்தான் இருக்க வேண்டும். இருப்பினும் உலக பிரகாரமாக ஞானவான்களாயிருப்பவர்கள் இவ்வழியில் நடக்க பிரயாசப்படுவார்களாயின் அவர்கள் வழி தவறி செல்லக்கூடும். நீ கிறிஸ்துவுக்காக ஒரு பேதையாயிராத பட்சத்தில் நீ ஒருபோதும் பரிசுத்த வழியை அறிந்து கொள்ளவும் மாட்டாய். அதை விலை மதிப்புள்ள ஒன்றாக கருதவும் மாட்டாய். அது மிகவும் பாதுகாப்பான வழி. ஏனெனில் அங்கே சிங்கம் இருப்பதில்லை, துஷ்ட மிருகம் அங்கே போவது இல்லை. யாதொரு காட்டு மிருகமும் பயத்தை உண்டாக்கக்கூடிய யாதொன்றும் அங்கு காணப்பட முடியாது. இப்படியாயிருந்தும் மிகவும் பாதுகாப்பான வழியாகிய பரிசுத்த வழியை சில தேவ பிள்ளைகள் தெரிந்து கொள்வது இல்லை.
அது மிகவும் புனிதமான வழி. ஏனெனில் மீட்கப்பட்டவர்களுக்கு மட்டுமே இந்த பாதையில் நடக்க உரிமை உண்டு. அது மிகவும் மகிழ்ச்சிகரமான வழி. ஏனெனில் இந்த வழியில் நடக்கும் ஜனங்கள் ஆனந்த களிப்புடன் பாடுவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். பாதை முழுவதும் நாம் பாடிக்கொண்டும் மற்றவர்கள் பாடுவதை கேட்டுக்கொண்டும் இருப்போம். நம்மேல் இருப்பது சாதாரண மகிழ்ச்சி அல்ல, அது நித்திய மகிழ்ச்சியாகும். மெய்யான சந்தோஷம் மெய்யான பரிசுத்தத்தின் மூலமாகவே வருகிறது. அது மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட வழி. ஏனெனில் அது பரலோகத்தில் உள்ள மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட இடமாகிய சீயோனுக்கு நம்மை வழி நடத்துகிறது. தேவனுடைய பரிசுத்தத்தை நீ நேசிக்கிறாயா? நீ அதை நேசித்தால் பரிசுத்த வழியை சீயோனுக்கு செல்லும் பெரும் பாதையான வழியாகவும் மிகவும் சுத்தமான வழியாகவும் மிகவும் லகுவான வழியாகவும் மிகவும் பாதுகாப்பான வழியாகவும் மிகவும் புனிதமான வழியாகவும் மிகவும் மகிழ்ச்சிகரமான வழியாகவும் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட வழியாகவும் நீ காண்பாய். ஆகவே நீ உன்னை சுத்தவானாக காத்துக்கொள். 1 தீமோத்தேயு 5:22. ஆமேன்.